கடந்ததை நினைத்து கலங்காதே, நடந்ததை மறந்து விடு. கடந்ததை நினைத்து கலங்காதே, நடந்ததை மறந்து விடு. கர்த்தர் புதியதை செய்திடுவார், இன்றே நீ காண்பாய். கர்த்தர் புதியதை செய்திடுவார், இன்றே நீ காண்பாய், இன்றே நீ காண்பாய், அதை இன்றே நீ காண்பாய். விசுவாசத்தோடு கலங்கிடவே வேண்டாம், கலங்கிடவே வேண்டாம், கலங்கிடவே வேண்டாம், கலங்கிடவே வேண்டாம். என் இயேசு கைவிட மாட்டார். சத்தமா பாடு. என் இயேசு கைவிட மாட்டார். திராணிக்கு மேலாக சோதிக்கப்பட அவர் ஒரு நாளும் விட மாட்டார். திராணிக்கு மேலாக சோதிக்கப்பட அவர் ஒரு நாளும் விட மாட்டார். தாங்கிடும் பலன் தருவார், தப்பி செல்ல வழி செய்வார். தாங்கிடும் பலன் தருவார், தப்பி செல்ல வழி செய்வார். நான் தப்பி செல்ல வழி செய்வார். இயேசுவே இப்ப சொல்லு, கலங்கிடவே வேண்டாம், கலங்கிடவே வேண்டாம், கலங்கிடவே வேண்டாம். என் இயேசு கைவிட மாட்டார், என் இயேசு கைவிட மாட்டார், என் இயேசு கைவிட மாட்டார், என் இயேசு கைவிட மாட்டார். காலையில் மகனே அழுகின்றாயோ, மாலையில் அகமகிழ்வா. மாலையில் மகனே அழுகின்றாயோ, காலையில் அகமகிழ்வாய். நித்திய பேரானந்தோ நேசர் சமூகத்திலே, நித்திய பேரானந்தம் நேச சமூகத்திலே, என் நேச,
சமூகத்திலே,
என் நேச. இந்த பாட்டை பாட பாட கர்த்தருடைய பிரசன்னம்.
சமூகத்தில்
கலங்கிடவே வேண்டாம். ஜெபிக்கிறவங்க ஜெபிங்க, ஆராதிக்கிறவங்க ஆராதிங்க, ஒப்பு கொடுக்கிறவங்க ஒப்பு கொடுங்க. கலங்கிடவே வேண்டாம், என் இயேசு கைவிட மாட்டார், என் இயேசு கைவிட மாட்டார், என் இயேசு கைவிட மாட்டார். நண்பரே, அம்மா, இயேசு கைவிட மாட்டார். அப்பா, இயேசு கைவிட மாட்டார். சகோதரனே, இயேசு கைவிட மாட்டார். சகோதரியே, இயேசு கைவிட மாட்டார். உங்களை கைவிடலேன்றதனுடைய பெரிய அர்த்தம் தான் இந்த ஜெபம். கர்த்தர் உன்னை கைவிடலேன்றதனுடைய பெரிய அர்த்தம் தான் இந்த ஜெபம், இந்த வசனம். அதுக்காக தான் இந்த சத்தத்தை கேட்க உதவி செஞ்சிருக்கிறார். அதுக்காக தான் இந்த சத்தத்தை கேட்க உதவி செஞ்சிருக்கிறார். ஆண்டவர் உங்களை கைவிடவே இல்லை. கர்த்தர் உங்களை கைவிடவே இல்லை. கரங்களை தட்டி கொண்டே கர்த்தர் கைவிடவே இல்லை. கர்த்தர் கைவிடவே இல்லை. உங்களை கைவிடவே இல்லை. உங்களை கர்த்தர் கைவிடவே இல்லை. கர்த்தர் கைவிடவே இல்லை. கர்த்தர் கைவிடவே இல்லை. கடந்ததை நினைச்சு கலங்க வேண்டாம். அதுக்கு பலனை மட்டும் கேளுங்க. கர்த்தர் உங்களுக்கு கொடுத்திருக்கிற பாடுகளை சுமக்கிறதுக்கு பலனை மட்டும் கேளுங்க. அந்த பாடுகளை பார்த்துட்டு கர்த்தர் என்னை கைவிட்டாருன்னு நினைக்க வேண்டாம். நான் விசுவாசிக்கிறேன், இந்த 21 நாள்ல எத்தனையோ கோடிக்கணக்கான ஜனங்கள் இந்த உலகத்துல இருந்த போதிலும் உங்களை ஆண்டவர் அட்டன் பண்ண உதவி செய்றாருல்ல. நீங்க கலந்து கொள்ள கர்த்தர் உதவி செய்றாருல்ல. இந்த சத்தம் உங்க காதுல விழுறதுக்கு ஆண்டவர் உதவி செய்றாருல்ல. நான் நம்புறேன், இதுவே கர்த்தர் உங்களை கைவிடலைன்றதனுடைய முதல் படி. கர்த்தர் உங்களை கைவிடலைன்றதுக்கு இதுதான் அடையாளம்.
எஸ், ஏன் அப்படின்னா கர்த்தர் உங்களை கைவிட்டார் அப்படின்னா உங்கள்கிட்ட பேசுறத கர்த்தர் நிறுத்திடுவார். ஏலி ஆண்டவர் கைவிட்டாரு, ஏலிய கர்த்தர் கைவிட்டாரு. ஆண்டவர் கைவிட்டதனுடைய மிகப்பெரிய அர்த்தம் என்னன்னா, ஏலிட்ட கர்த்தர் பேசாம சாமுவேல்கிட்ட போய் பேசினாரு. ஒரே காம்பவுண்டு, ஒரே அரண்மனை, ஒரே ஆலயம். ஆனா ஏலி ஆசாரியன், அவங்கிட்ட கர்த்தர் பேசல. சாமுவேலை பார்த்து சாமுவேலே சாமுவேலேன்னு கூப்பிடுறாரு. அப்ப நான் நம்புறேன், இப்ப சொல்லுங்க, ஆண்டவர் உங்களை கைவிடல தானே? உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கிறவங்களுக்கு இந்த சத்தம் கேட்கல சிஸ்டர், பிரதர், உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கிறவங்களுக்கு இந்த சத்தம் கேட்கல. ரித்தலரகதன சேகரத்தரா, அது உங்க மேல ஆண்டவர் வச்ச தயவு. தகப்பனே, உடைய பிள்ளைகளை மனதார நான் ஆசீர்வதிக்கிறேன். 3 நாளைக்குள்ளே கர்த்தர் உன் தலையை உயர்த்தி மறுபடியும் உன் ஸ்தானத்திலே நிறுத்துவார். இந்த வார்த்தையின்படி உங்கள் பிள்ளைகள் அனைவரையும் மனதார நான் ஆசீர்வதிக்கிறேன். இங்க இருக்கிற இந்த சத்தத்தை கேட்கிற ஒவ்வொருத்தரும் அப்படியே பொன்னா விளங்கணும், அப்படியே பொன்னா பிரகாசிக்கணும். போதும்பா, அவங்க மேல இருக்கிற கை போதும்பா. ரொம்ப உடைக்கப்பட்ட உள்ளங்கள் நிறைய இருக்காங்கப்பா, நிறைய நொந்து போன இருதயங்களப்பா. உங்களை விட்டா எங்க பிள்ளைகளுக்கு வேற யாருப்பா இருக்கா? ஒரு நிமிஷம் உங்க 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 முகத்தை அப்படி பாருங்க ஆண்டவரே. ஒரு நிமிஷம் என் பிள்ளையினுடைய குடும்பத்தை திரும்பி பாருங்கப்பா. பேதுருவை நீங்க பார்த்த ஒரு பார்வை, பேதுருவை நீங்க பார்த்த ஒரே ஒரு பார்வை, அந்த பார்வை அவ்வளோ பெரிய அப்போஸ்தலனா அவனை நிப்பாட்டிருச்சு இல்லப்பா. அந்த ஒரே ஒரு பார்வைய இப்ப என் பிள்ளைய குடும்பத்துக்கு நேரா பாருங்கப்பா. இந்த ஜெபத்துல இருக்கிற என் சகோதரனை பாருங்கப்பா, பாருங்கப்பா. அந்த இடிஞ்சு போய் கிடக்கிற குடும்பத்தை பாருங்கப்பா. அந்த கடல்ல மூழ்கி போய் இருக்கிற பிள்ளைய பாருங்கப்பா. 10 வருஷமா ஒரு நன்மைக்காக எதிர்பார்த்துட்டு இருக்கிற பிள்ளைய பாருங்கப்பா. அவமானப்பட்டு மிதிக்கப்படுறத பாருங்கப்பா.
பாருங்கப்பா, தூசிக்கப்படுறத பாருங்க ஆண்டவரே. எப்போ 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 எப்போன்னு எல்லாம் பார்த்துட்டு இருக்காங்க, எப்போன்னு பார்த்துட்டு இருக்காங்கல்லப்பா. உங்க பார்வை இந்த ஜெபத்துல கலந்து கொள்ளுகிற, இந்த இடத்துல வந்திருக்கிற, சத்தத்தை வீடுகளிலிருந்து கேட்கிற, வெளி ஊர்கள் வெளி நாடுகளிலிருந்து கேட்கிற ஒவ்வொருத்தர் மேலும் உங்களுடைய மகிமையான கண்கள் படணும். உங்க முகம் படணும் ஆண்டவரே, உங்க முகம் படணும். உங்க பாதத்தை முத்தம் செய்கிறோம். ஆபத்துக்கள், விக்கனங்கள், மரண கண்ணிகள் எதுவுமே எங்க பிள்ளைகளுக்கு வரக்கூடாது. துர்ச்செய்தி அவங்க காதுல கேட்கக்கூடாது. நன்றி அப்பா.